ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வரி தொடர்பான குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ நேர்முக வரி, ஜிஎஸ்டி இந்த மாதிரி வரிகள்லாம் ஸ்டார்டிங்லேருந்து நைன்டீன் செவன்ட்டிலேருந்து வந்திருக்கு இல்லையா? அதில் என்னென்ன வரிகள், அந்த வரிகள் சம்மந்தமான குழுக்கள் வந்து என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மொத்தம் ஒரு ஆறு குழுக்கள் வந்து இருக்குது. அந்த ஆறு குழுக்களில் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு குழு வந்து வாஞ்சு குழு, கேஎன் வாஞ்சு குழு, அப்புறம் வந்து ஆர்என் ராஜ் குழு, அப்புறம் எல்கே ஜா குழு, அப்புறம் ராஜா செல்லையா குழு, நெக்ஸ்ட்டு வந்து கேஎல் ராக்கி குழு, அப்புறம் அசிம் தாஸ் குப்தா குழு அப்படின்ட்டு இந்த ஆறு குழுக்கள் இருக்குது. இவங்களுடைய வருஷத்தை வந்து நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாஞ்சு குழு. வாஞ்சு குழு வந்து என்னென்னா வாஞ்சிநாதன், கேஎன் வாஞ்சிநாதன். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து செவன்ட்டிலேருந்து தான் ஆரம்பிக்குது, ஓகேங்களா? நைன்டீன் செவன்ட்டி ராஜ் ராஜ் வந்து ரெண்டு லெட்டர் இருக்குது, செவன்ட்டி செவன்ட்டி டூன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து எல்கே ஜா குழு. எல்கே ஜா குழு வந்து ஏழு நாளுமே வந்து ஜாலியாக இருப்பாங்க. எல்கே ஜா குழு வந்து ஏழு நாளுமே ஜாலியாக இருப்பாங்க, ஏழு ஏழு. அப்புறம் வந்து ராஜா செல்லையா குழு நம்ம இந்த சீர்திருத்த ஆணையத்தில் பார்த்துருப்போம், நைன்டீன் நைன்ட்டி ஒன் ராஜா செல்லையா குழு. அப்புறம் வந்து கேஎல் ராக்கி குழு. ராக்கி கட்டணும் அப்படின்னா ரெண்டு பேர் கை கொடுக்கணும் இல்லையா? இந்த சைடு இந்த சைடு ரெண்டு கை இருக்கணும். ஸோ நைன்ட்டி டூ ராக்கி ராக்கி கட்டணும்னா நைன்ட்டி டூ ரெண்டு கை வேணும். அஷிம் தாஸ் குப்தா குழு. அஷிம் தாஸ் குப்தா வந்து நைன்டீன் நைன்ட்டி நைனு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆறு குழுக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஃபஸ்ட்டு கே வாஞ்சு குழு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நேரடி வரி தொடர்பு, அதாவது டைரெக்டாக இப்போ வந்து வரி கொடுக்குறாங்க இல்லையா, கருப்பு பணத்தை வந்து குறைக்கிறதுக்கு தான் இவங்களுடைய முயற்சி. ஃபஸ்ட்டே வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கணும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நேரடி வரி தொடர்பு அப்படின்னா வரியை வந்து கொஞ்சம் வரியோட அளவை வந்து நம்ம கம்மி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். என்னாகும்? ஸோ வரி கம்மியாக தானே இருக்குன்னு யார் வேணாலும் அந்த கட்டக்கூடிய இன்கம் டேக்ஸை ஸ்கிப் பண்ணாமல் கட்ட முடியும். ஸோ இதனால் கருப்பு பணம் வந்து கம்மியாகும். ஸோ ஆயிரம் குழு ஆயிரம் கோடி இக்குழு வந்து மதிப்பிட்டிருக்காங்க அறுபத்தி ஆறில் கருப்பு பணம் வந்து இவ்வளோ இருக்குது, அதனால் நீங்கள் கொடுக்குற டேக்ஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்ன குழு தான் வந்து வாஞ்சு குழு. நெக்ஸ்ட்டு வந்து டாக் டாக்டர் ஆர்என் ராஜ் குழு. இந்த குழு என்ன சொல்லியிருக்காங்கன்னா விவசாயிகள், ராஜ் அப்படின்னாலே விவசாயிகளுக்கு தான், விவசாயிகளுடைய தொடர்பாக போடப்பட்ட அவங்களுக்குடைய உற்பத்தி வருமானம் அது ரிலேட்டடாக போடப்பட்ட குழு தான் வந்து ராஜ் குழு. அப்புறம் வந்து எல்கே ஜா குழு. இந்த எல்கே ஜா குழு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி செவன் இவங்க வந்து மறைமுக வரி. ஸோ மறைமுக வரியை வந்து எப்படியாவது கொண்டுட்டு வரணும். இப்போ இன்கம் டேக்ஸ் வந்து டைரெக்டாக யார் வேணாலும் பே பண்ணலாம், மறைமுக வரியை வந்து இதாக கொண்டுட்டு வரணும்னு சொல்லி மத்திய அரசின் கலால் வரி தொடர்பான ஆலோசனைகள். ஸோ கலால் வரி மத மறைமுக வரி தானையா, அப்புறம் வேட் இந்த மாதிரி எல்லாம் கொண்டுட்டு வந்தது நம்ம ஜா குழு தான். ஸோ மாற்றியமைக்கப்பட்ட வரியை தான் எண்பத்தி ஆறில் வந்து இக்குழுவின் பரிந்துரைப்படி கொண்டுட்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து ராஜா செல்லையா குழு. இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எல்லாத்தையும் குறைங்கப்பா. ஸோ செல்ல செல்லையா செல்லையாவோட மேஜர் இது வந்து என்னென்னா செல்லு செல்ஃபோன் யூஸ் பண்ணுற பயன்பாடை வந்து குறைக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு வரியோட விகிதம் ரேட்ஸ் எல்லாத்தையும் வந்து குறைங்கப்பா. அதனால் வரியோடைய விதிப்பு முறையை வந்து நம்ம ஒரு ரிஃபார்ம்ஸ் வந்து நல்லா கொண்டுட்டு வரலாம். இப்போ கலால் வரி, வேட்டு இதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்டெகிரேட் பண்ணிட்டோன்னா ஈஸியாக வந்து சிம்பிளாக இருக்கும் எல்லாத்துக்கும். அப்புறம் கார்ப்பரேட் வரியோடைய ரேட்டை குறைக்க, சுங்க வரி, இந்த மாதிரி செல்லு செல்ஃபோன் பயன்பாடை குறைக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லா சென்ட்ரல் வரியவும் வந்து குறைக்கிறது, அதுதான் இவங்களுடைய மேஜர் கொள்கை. அப்புறம் கேஎல் ராக்கி. ராக்கி வந்து என்னென்னா மறைமுக சீர்திருத்தமாக, அதாவது மறைமுக வரி சீர்திருத்தத்துக்காக அமைக்கப்பட்டது. ஸோ மறைமுக வரியுடைய சீர்திருத்தம் அப்படின்னா என்ன மீனிங்னா, அதுக்காக வந்து இவங்க என்ன பரிந்துரைத்திருக்காங்கன்னா, இப்போ நம்ம ராக்கினா என்ன பார்த்தோம், ராக்கி கட்டுறது, ரெண்டு பேர் ராக்கி கட்டுறது. அப்போ வரியை கட்டுறவங்களும் இருப்பாங்க, வரியை வாங்குறவங்களும் இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் எந்த ப்ராப்ளமும் வராமல் ஒரு தீர்ப்பாயம் கொடுக்கணும். அப்புறம் வர்த்தக மற்றும் தொழில்துறை பிரதிநிதிகளை கொண்ட உயர்நிலை அகில இந்திய வகைப்பாடு. ஸோ ஒரு ஒரு வர்த்தகத்துக்கு இந்த மாதிரி பிரதிநிதிகள் கொண்ட ஒரு அகில குழு வந்து அமைக்கணும் அப்படின்ட்டுருக்காங்க. முக்கியமான சரக்குகள் என்னென்ன இதுவோ அது வந்து மூணு நாளுக்குள்ளே வழங்கப்படணும் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட்டு அசிம்தாஸ் குப்தா குழு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வேட்டு தான், வேட்டோட ரிலேட்டடாக ஆல்ரெடி அங்கே பார்த்தோம், மத்திய மாநிலம் ரெண்டுமே கம்பைன் பண்ணி அதை வேட்டை வந்து இணைக்கணும். அப்புறம் நகராட்சி உள்ளாட்சி அவங்களுக்கு விதிக்கக்கூடிய வரிகளையும் வந்து மதிப்பு கூட்டு வரியில் சேர்க்கணும் அப்படின்னு இவங்க வந்து ஃபுல்லாக வேட்டு வேட்டை பற்றி சொன்னது வந்து யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அசிம்தாஸ் குப்தா தான். ஸோ மத்திய மாநில ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல், அப்புறம் இப்போ ஸ்டேட் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நகராட்சி உள்ளாட்சி ரெண்டுலேயும் வந்து வரியை இணைக்கணும்னு சொன்னவங்க. ஸோ அசிம்தாஸ் அப்படின்னா மதிப்பு கூட்டு வரி, வேட் வேல்யூ ஆடட் டேக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, வேட்டு அது வந்துடும். அப்புறம் கேஎல் ராக்கினா ராக்கி கட்டுறது ரெண்டு பேர்த்துக்கும் ப்ராப்ளம் ஆகாமல் இருக்கணும். ஸோ செலுத்துவோர் வசூலிப்போர் அந்த பிரச்சனைக்கு ஒரு குழு வைக்கணும். அப்புறம் அந்த பிரதிநிதிகள் கொண்ட ஒரு குழு அமைக்கணும். அப்புறம் மூணு நாளுக்குள்ளக்க வந்து முக்கியமான சரக்குகள் எல்லாம் கொடுத்துடணும். நெக்ஸ்ட்டு ராஜா செல்லையா. செல்லு அப்படின்னா செல்லோட பயன்பாடை நம்ம எப்படி குறைக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி க சென்ட்ரல் கவர்மெண்ட் போட்ட எல்லா டேக்ஸையுமே வந்து குறைக்கணும் குறைக்கணும்னு சொன்ன ஒரே குழு வந்து ராஜா செல்லையா குழு. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன க்ளூ வேர்டு தான். ஆப்ஷன் நீங்கள் பார்த்து பண்ணும்போது லைட்டாக ஒரு கிளிக் ஆகலாம், அதுக்காக தான் சொல்கிறது. கார்ப்பரேட் வரியை குறைக்கிறது, சுங்க வரியை குறைக்கிறது, ஸோ கலால் வரியை எளிதாக்குறதுன்னு இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் எல்கே ஜா குழு அப்படிங்கிறது மறைமுக வரி விதிப்பு தொடர்பாக அமைகிறது. ஜா ஜா குழு அப்படின்னா ஸோ ஜா குழு அப்படிங்கிறது ஜாலியாக ஏழு நாளும் மறைமுகமாக வரி விதிப்பு பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டு, கலால் வரிக்கான ஆலோசனை கொடுக்கறது, அப்புறம் அந்த வேட்டை வந்து எப்படி வந்து சேர்க்கலாம் அப்படின்றத பரிந்துரை பண்ணுறது அந்த இது. அப்புறம் ராஜ், ராஜ்னா என்னது? எழுபத்தி ரெண்டு விவசாயிகள், ராஜாக்கள் விவசாயிகள் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ராஜ்னா ராஜா, அந்த ராஜாவை வந்து என்ன பண்ணுவாங்க, விவசாயிங்க கிட்டேருந்து நிலத்தில் நிலத்தை நிலவரி வாங்கினாங்க இல்லையா, ஸோ விவசாயிகளுடைய வரி தொடர்பாக. அப்புறம் வந்து வாஞ்சு குழு, வாஞ்சு குழு வந்து டைரெக்டாக டேக்ஸு இதை வந்து கம்மி பண்ணுறனால பிளாக் மணியை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சஜஷன் வைக்கிறாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது முக்கியமான ஆறு குழுக்கள் வந்து என்னென்னு பார்த்துருக்கோம். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லா படிங்க. Thank you.